இப்போ டக் ஃபோர்டோட பிரச்சனைக்கு வருவோம். மக்களை எப்படி ஏமாற்றணும்னு கிளியராக தெரிஞ்சிருக்கு.
A twenty-five percent tariffs on Mexico, twenty-five percent tariffs on Canada.
வடிவாக யோசிச்சு பாருங்க. இந்த டெரஃபை இவர் தடுக்க முயற்சிக்கவே இல்லை. இவருக்கு ஒரு சாய்ஸ் இருந்தது. America
We have never, ever raised a tax. We will never raise a tax.
Case price அதிகரித்து கொண்டு போகும் பொழுது இந்த ரெண்டு ப்ரைஸுமே மேலே போய்கொண்டே இருக்கும்.
Can't respond to tariffs uh, over the next four weeks because you're in election campaign mode.
தான் மக்களுக்கு இருநூறு டாலர் வந்து ரீபேட் வழங்கப்பட்டது. மொத்தமாக பதினாறு million.
You have spent tens of millions of dollars in government money at this point. You've made multiple American media appearances, and yet you haven't yet taken these tariffs off the table at this point.
வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? அமெரிக்கன் பிரசிடென்ட் டொனால்ட் Trump அவர்கள் தன்னுடைய கேம்பெயினில் ப்ராமிஸ் பண்ணின மாதிரி கனடா அமெரிக்காவுக்கு இடையிலான டெரஃப், அதாவது இருபத்தி ஐந்து வீத வரி, டேக்ஸ்ன்னு கூட அதை சொல்லலாம், பிப்ரவரி முதலாம் தேதியிலிருந்து, அதாவது இன்று முதல் ஆரம்பம். இந்த இருபத்தி ஐந்து வீத வரி கனேடியன் மக்களை எப்படி பாதிக்கப் போகிறது? அதிக வேலை இழப்புக்கான காலம்தான் இது. பொருட்களின் விலை அதிகரிக்கும். எந்த மாதிரியான பொருட்களின் விலை அதிகரிக்கப் போகிறது? மாதம் உங்களுக்கு குரோசரிக்கு இன்னும் எவ்வளவு பணம் தேவைப்படும்? இந்த இருநூறு டாலர் ரீபேட் எதற்காக வழங்கப்பட்டது? இப்போ ஒன்டாரியோ பிரீமியர் டக் ஃபோர்ட்டுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது அமெரிக்காவுக்கு இடையிலான ஒரு பேச்சுவார்த்தைக்கு, அதுவும் வாஷிங்டனில். அந்த பேச்சுவார்த்தையை இவர் ஃபேஸ் பண்ண தயாராக இல்லை. அதை போஸ்ட்போன் செய்துள்ளார் பிப்ரவரி மாதத்துக்கு. இங்கே தான் ரியல் பொலிட்டிஷியன்ட மூவ். மக்களை எந்த சந்தர்ப்பத்தில் யூஸ் பண்ணலாம், எப்படி ஏமாற்றலாம். இந்த டெரஃப் கனடாவுக்கு வருமா இருந்தால் இந்த டெரஃபுக்கு எதிராக தான் போராடுவேன். அதாவது மக்களோட ஜாப் ப்ரொடெக்ஷன் தான் முக்கியம். அதே மாதிரி இந்த டெரஃபுக்கு எதிராக தாங்கள் ரிட்டாலியேட் பண்ணுவோன்ட்டு இந்த மாதிரியான கோரிக்கைகளை தான் இவர் முன்வைத்தார் வழிய இந்த டெரஃப் வராமல் இருப்பதற்கு எந்த ஒரு முயற்சியுமே இவர் எடுக்கவில்லை. ஏன்? இதைத்தான் இந்த வீடியோ கடைசியில் வந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இப்போ மேலோட்டமாக பார்ப்போம். இந்த இருபத்தி ஐந்து வீத டெரஃப் வரி வருவதற்கான அடிப்படை காரணமே இந்த போர்டர் கிராசிங் தான். கனடாலேருந்து அமெரிக்காவுக்கு இல்லீகலாக செல்லும் மக்கள், அடுத்தது மெக்சிகோலேருந்து செல்லும் மக்கள், அது மட்டும் இல்லை இல்லீகலாக ட்ரக்ஸ் நிறைய கடத்தப்படுகின்றது. இதுதான் இதுக்கு அடிப்படை காரணம். ஒரு நாளைக்கு பில்லியன் கணக்கில் இப்போ ட்ரேடிங் நடக்குது.
கனடாலேருந்து அமெரிக்காவுக்கு போகும் பொருட்களாக இருக்கட்டும், மெக்சிகோலேருந்து அமெ அமெரிக்காவுக்கு போகும் பொருட்களாக இருக்கட்டும், அமெரிக்காவோட பிக்கஸ்ட் பார்ட்னர்ஸே மெக்சிகோவும் கனடாவும் தான், அதாவது ட்ரேடிங் பார்ட்னர்ஸ். இப்போ மெக்சிகோட பெருமளவு உற்பத்தியே உதாரணத்துக்கு அவகாடோ எடுத்து பார்ப்போம். தொண்ணூறு வீதம் அவகாடோ வந்து மெக்சிகோலேருந்து அமெரிக்காவுக்கு தான் விற்பனைக்கு போகின்றது. இதில் இருபத்தி ஐந்து வீத வரியை அறவிட்டால் ஒரு உதாரணத்துக்கு ஒரு டாலர் விற்க இருக்கிற அவகாடோ இனிமேல் ஒரு ரூபாய் இருபத்தி ஐந்து சதத்துக்கு தான் விற்பனையாக போகிறது. இதே இருபத்தி ஐந்து வீத வரியை Mexico திரும்பி ரிட்டாலியேட் பண்ணுமா இருந்தால் ஒரு டாலருக்கு விற்க போகிற அவகாடோ ஒரு ரூபா ஐம்பது சதத்துக்கு விற்க போகின்றது. எப்படி பார்த்தாலுமே ரெண்டு பக்கமே லாஸ் தான். இங்கே உற்பத்தி குறைவ போகுது, நிறைய வேலை வாய்ப்புகளை இழக்க போகிறாங்க. அமெரிக்காவை பொறுத்தவரையில் வந்து அவகாடோவின் விலை அதிகரிக்குமா இருந்தால் வாங்குகிற மக்களின் தொகையுமே குறைய போகின்றது. அடுத்தது கனடாவை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடாவோட பிக்கஸ்ட் எக்ஸ்போர்ட்டே வந்து ஆயில் தான். இதை யார் வாங்குறதுன்னு சொன்னால் அறுபது வீத ஆயில் உற்பத்தியை வந்து அமெரிக்கா தான் வாங்குது. அதில் டென் பர்சன்ட் அமெரிக்கா இப்போ இந்த வரியை அறவிட்டுருக்கு. இந்த டென் பர்சன்டே கனடாவுக்கு பெரிய ஒரு அடிதான். இது கனடா ரிட்டாலியேட் பண்ணுமா இருந்தால் நாளைக்கு கனடாவோட ஆயிலோட உற்பத்தி குறைவடையும். குறைவடைந்தால் கனடியன் டாலர் கூட சரிவடையும். அதே நேரத்தில் அமெரிக்காவை பார்க்கும் பொழுது ஆயிலின் விலைகள் அதிகரிக்கும். இங்கே அதிக நஷ்டப்பட போகிறது கனடா தான். Mexico கனடாவுக்கு இருபத்தி ஐந்து வீத டெரஃப் வரி, ஆனால் China வுக்கு வெறும் பத்து வீதமே. China டேருந்து அமெரிக்கா கொள்வனவு செய்கிறது வந்து எலக்ட்ரானிக் பொருட்கள் தான். அது மட்டும் இல்லை, ஃபேமஸ் கவுபாய் பூட்ஸை வந்து காலங்காலமாக வந்து China தான் தயார் உற்பத்தி செய்து கொண்டு வருது அமெரிக்காவுக்கு. இப்போ இந்த பத்து வீத டெரஃப்னால கவுபாயோட பூட்ஸோட உற்பத்தி வந்து China வில் குறைவடைந்துள்ளது. நிறைய வேலை இழப்புகள், அது மட்டும் இல்லை வேலை ஆட்களின் கூலி, அதாவது சம்பளத்தை வந்து குறைச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு தொண்ணூறு வீதம் கொஸ்கோ வால்மார்ட்டில் விற்கப்படுற துணிகள் எல்லாமே மேட் இன் China தான். முன்கூட்டியே இவங்களுக்கு தெரியும் வரி வரப்போகுதுண்டு. இந்த ஃபேக்ட்ரிஸ் எல்லாத்தையுமே இந்த சைனீஸ் ஓனர்ஸ் வந்து கம்போடியாவுக்கு மூவ் பண்ணிட்டாங்க. மூவ் பண்ணினாலும் அங்கே இருக்கிற துணிகள் எல்லாமே China லேருந்து தான் ஸ்டில் கம்போடியாவுக்கு போகின்றது. ஸோ இங்கே பார்த்தாலுமே ரெண்டு பக்கமுமே நஷ்டம் இருக்கத்தான் செய்கிறது. இந்த ட்ரேடிங் வார்னால அமெரிக்கன் மக்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கு வருடத்துக்கு ஆ எண்ணூற்றி முப்பது டாலராக அதிகரிக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. இதே கனடாக்கு மினிமம் உங்களோட கேஸ் க்ரோசரி எடுத்து பார்க்கும் பொழுது மினிமம் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் டாலர் எக்ஸஸாக தேவைப்படுது ஒரு வருடத்துக்கு. இப்போ அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் உள்ள டெரஃப் பிரச்சனை வந்து ஒன்று போர்டர் கிராசிங், இன்னொன்று ஜஸ்டின் ட்ரூடோ வந்து அவருக்கு அமெரிக்காவை ஹேண்டில் பண்ண தெரியவில்லை. இதே மெக்சிகோவை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று போர்டர் கிராசிங், ரெண்டாவது அமெரிக்காவுக்கு ஒரு சந்தேகம், சைனீஸ் உற்பத்தி பொருட்கள் மெக்சிகோவுக்கு சென்றடைந்து அங்கிருந்து பேர் மாற்றம் செய்யப்பட்டு, அதாவது மேட் இன் மெக்சிகோண்டு முத்திரையிடப்பட்டு அமெரிக்காவுக்கு விற்கப்படுகிறது. இதுதான் அமெரிக்காவுக்கு இருக்கிற ஒரு சந்தேகம் மெக்சிகோவில்.
இப்போ கெனடியன் எக்ஸ்போர்ட் பார்ப்போம். அமெரிக்காவுக்கு எயிட்டி பர்சன்ட். இதே அமெரிக்காவை எடுத்து பாருங்கள், வெறும் பதினேழு வீதமே. டாலர் லூனியை பாருங்கள், பாயிண்ட் சிக்ஸ் நைனில் இருக்குது. இன்னுமே இது குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டெரஃப் ரிட்டாலியேட் பண்ணுவீங்களா இருந்தால் இன்னுமே இந்த டாலர் குறையும். குறைஞ்சால் பொருட்களின் விலை இன்னுமே அதிகரிக்கும். சரி, என்ன மாதிரியான பொருட்களோட விலை வந்து பேசிக்காக வந்து அதிகரிக்கும்னு பார்ப்போம். காரோட விலை கூடும். கேஸ் ஒன் ஃபிஃப்டியில் இருக்கிற கேஸ் வந்து உடனடியாக டூ டாலருக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபுட் ப்ரைஸ் முழு க்ரோசரி ஐட்டமுமே அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக ஃப்ரெஷ் ப்ராடக்ட்டுக்கு தான் இன்னுமே விலை அதிகரிக்கும். ஃப்ரூட், ஜூஸ் இதெல்லாமே அதிகரிக்கிற அதிகரிக்கிறதுக்கான, அதாவது முதல் கட்டமாக அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள். இப்போ இந்த க்ரோசரி ப்ரைஸை கண்ட்ரோல் பண்ண போகிறது சப்ளை பீப்புள் தான், அதாவது மாஃபியா கூட்டம். இந்த கவர்மெண்ட்டை கையில் இந்த கண்ட்ரோல் எப்பொழுதுமே இருந்தது இல்லை. இந்த டெரஃப் வருமா இருந்தால் அமெரிக்கன் ப்ராடக்டை விலை கூடும். இப்போ என்ன செய்வாங்கன்னு சொன்னால் கெனேடியன் க்ரோசரி ஐட்டத்தை தான் வாங்க பார்ப்பாங்க, விலை குறைவாக இருக்கிறதால. எல்லாரும் வாங்கும் பொழுது சப்ளை டிமாண்ட் வரும் பொழுது இந்த ப்ரைஸுமே அதிகரிக்கும். இப்போ என்ன நடக்கும்னு சொன்னால் கேஸ் ப்ரைஸ் அதிகரித்து கொண்டு போகும் பொழுது இந்த ரெண்டு ப்ரைஸுமே மேலே போய்கொண்டே இருக்கும். இப்போ கண்ட்ரோல் இல்லை யார்கிட்டையும். இந்த மாஃபியா கூட்டம் தான் இந்த க்ரோசரி ப்ரைஸை வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க. இந்த கவர்மெண்ட்டை கண்ட்ரோலில் இது இல்லவே இல்லை. ஸோ க்ரோசரி ப்ரைஸ் ஏறிக்கொண்டே போக போகுது. இப்போ டக் ஃபோர்டோட பிரச்சனைக்கு வருவோம். மக்களை எப்படி ஏமாற்றணும்னு கிளியராக தெரிஞ்சிருக்கு. இந்த இருபத்தி ஐந்து வீத Canada அமெரிக்கா டெரஃபை யூஸ் பண்ணி மக்களின் நாயகனாக இருக்கிறார். அதாவது இந்த டெரஃப் கனடாவுக்கு வருமா இருந்தால் நான் எதிர்த்து நின்று போராடுவேன். அமெரிக்கா இருபத்தைந்து வீத வரியை அடித்தால் நானும் இருபத்தைந்து வீத வரியை அமெரிக்காவுக்கு அடிப்பேன். அதே நேரம் அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸை தான் வெளியில் எடுப்பேன். இப்படியான ஒரு சில விஷயங்களை தான் இவர் பேசியுள்ளார் வழியே மக்கள்கிட்ட ஜாப்பை எப்படி ப்ரொடெக்ட் பண்ண போகிறார்.
I have a message to every Ontario family, to every Ontario worker, and every Ontario business anxious about the future. I believe we should hit back, hit back hard, and hit back strong.
E I தான் மக்கள்கிட்ட ஜாப்பை இங்கே வந்து ப்ரொடெக்ட் பண்ண போது வழியே Doug ford இல்லை. ஆரம்பத்திலிருந்தே பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் இந்த டெரஃபை வந்து ஒரு கேம்பெயின், அதாவது அடுத்த நாலு வருஷம் எலெக்ஷனுக்காகவே இந்த கேம்பெயினை அப்படியே கதைச்சு கொண்டு வந்த மாதிரி தான் இந்த டெரஃப் விஷயத்தை வந்து இவர் கூறியுள்ளார். வடிவாக யோசிச்சு பாருங்க, இந்த டெரஃபை இவர் தடுக்க முயற்சிக்கவே இல்லை. இவருக்கு ஒரு சாய்ஸ் இருந்தது, அமெரிக்காவில் போய் கதைச்சு இந்த டெரஸை டெரஃபை வர விடாமல் தடுப்பதற்கு. ஆனால் இவர் மாஸ்டர் மைண்ட் என்னன்னு சொன்னால் அங்கே போய் கதைச்சு இந்த டெரஃபை முறியடிக்க முடியாமல் விட்டால் இவருக்கு அடுத்த எலெக்ஷனில் வெல்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால தான் பின்தங்கி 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 இந்த டெரஃப் வரட்டும், வந்தால் பிறகு இதுக்கு எதிராக நான் ஃபைட் பண்ணி இன்னும் நாலு வருஷம் பதவியில் இருக்கலாம். அதுக்காகத்தான் மக்களுக்கு இருநூறு டாலர் வந்து ரீபேட் வழங்கப்பட்டது. மொத்தமாக பதினாறு மில்லியன் ஒன்டாரியோ மக்களுக்கு வந்து three three point two billion dollars வழங்கப்பட்டுள்ளது.
You have spent tens of millions of dollars in government money at this point. You've made multiple American media appearances, and yet you haven't yet taken these tariffs off the table at this point.
இன்றைக்கு இந்த டெரஃப் நடைமுறைக்கு வந்துள்ளது. மக்கள் நிறைய வீடுகள் வேலைகளை இழக்க போகிறாங்க. ஒரு நாளும் இந்த ப்ரோக்ராமுக்கு வந்து ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் உண்டு மக்களுக்கு ஒரு ரிலீஃப் ப்ரோக்ராம் கொண்டு வரணும்னு சொன்னால் ஃபெடரல் கவர்மெண்ட் தான் கொண்டு வர வேணும், ஏதாவது பணம் உதவிக்கு. ஆனால் இங்கே பிரச்சனை என்னென்னு சொன்னால் பொருளாதார பிரச்சனை. அதாவது ஒரு சில பிஸ்னஸை வந்து திருப்பி திறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. இந்த மாதிரி கார் கம்பெனியில் டெரஃப் நீங்கள் அடிப்பீங்களா இருந்தால் வேலையை இழக்க வேண்டி வரும். அது எப்படின்னு சொன்னால் இஐக்கு தான் மக்கள் போவார்கள் வழியே ரிலீஃப் கிடைக்கவே வராது. என்று சொன்னால் இந்த ஜாப்ஸ் எல்லாமே திருப்பி வருமான்ற ஒரு நம்பிக்கை இல்லை. இது வந்து கொரோனா இல்லை, வியாதி இல்லை, திரும்பி போயிட்டு திருப்பி கம்பெனிஸை ஓப்பன் பண்ணுறதுக்கு இங்கே பிஸ்னஸ் வந்து லூஸ் பண்ண போகிறாங்க. நிறைய கம்பெனிஸ் வந்து அமெரிக்காவுக்கு இடையிலான பிஸ்னஸை லூஸ் பண்ண போகிறாங்க இந்த வரியினால். இப்படி பிஸ்னஸை லூஸ் பண்ணும் பொழுது இந்த லேபர்ஸை வந்து திருப்பி ஒரு நாளும் இவங்க எடுக்க போகிற இல்லை அப்படின்னு சொன்னால் எல்லாருமே அன்எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு தான் போக போகிறாங்க வழியே எந்தவித பெனிஃபிட்டும் வாரதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படியே ஒரு பெனிஃபிட் பிளான் வந்தாலும் ஒரு நாலு மாதத்துக்கு இல்லாட்டி ஒரு ஆறு மாதத்துக்கு தான் அந்த பெனிஃபிட் பிளான் இருக்கும். அதுக்கு பிறகு மக்கள் அன்எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு தான் போக போகிறாங்க. இன்றைக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பத்தஞ்சு வீதம் தான் உங்களுக்கு கிடைக்கும், மேக்சிமம் அறுபது வீதம். இந்த எம்ப்ளாய்மெண்ட் செக்கை வச்சு உங்களால் மோகேஜ் பே பண்ண முடியாது, இன்ஃப்ளேஷனை கூட தாக்கு பிடிக்க முடியாது. பொருட்களின் விலை இன்னும் அதிகரித்து கொண்டே போக போகுது.
We have never, ever raised a tax. We will never raise a tax over the last seven years. We believe in reducing taxes, putting money back into uh, the pockets of the people.
ஒருவேளை மோகேஜை ஃப்ரீஸ் பண்ணலாம், பில்ஸை ஃப்ரீஸ் பண்ணாலும் உங்களுக்கு கடன் தான் அதிகரிக்கும் வழியே இந்த பில்ஸை நீங்கள் பிறகு பே பண்ணியே ஆக வேண்டும். ஒரு பிளாஸ்டிக் கம்பெனி எடுத்து பார்ப்போம், அதுக்கு இருபத்தி ஐந்து வீத வரியை அறவிட்டால் அந்த கம்பெனி தொடர்ந்து நடத்த முடியாது. ஒன்று மக்களுக்கு லே ஆஃப் கொடுக்க வேணும், இல்லாட்டி சம்பளத்தை குறைக்க வேண்டும். எல்லா பக்கத்தாலையுமே இங்கே தாக்கம் இருக்கத்தான் செய்யுது. டக் ஃபோர்ட்டால் ஒன்றுமே செய்ய முடியாது. உண்மையிலே Doug ford மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு சொன்னால் பதினேழு மாதங்கள் இருக்கிறது அடுத்த எலெக்ஷனுக்கு. அந்த எலெக்ஷனை கால் பண்ணாமையே இப்போ ஏர்லியாகவே ஃபைட் பண்ணியிருக்கணும். இந்த டெரஃபுக்கு எதிராக வின் பண்ணி இருப்பாராக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அவருக்கே ஓட் போயிருக்கும். இன்னும் சில பிரச்சனைகள் இருக்குது. க்ரீன் பெல்ட் ஸ்கேண்டல் இருக்குது. ஒன்டாரியோ பிளேஸில் ஸ்பாட கண்ட்ரோவர்ஷியல் ஒன்று இருக்குது. அடுத்து சயின்ஸ் சென்டர். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு இருக்கிற வரப்போகிற ரிசெஷன் நிறைய பேர் வேலையை லூஸ் பண்ண போகிறாங்க. இந்த டைமில் எலெக்ஷன் தேவையா? அதுவும் one hundred and eighty five million dollars tax payers மணியில் இந்த எலெக்ஷன் நடக்க போகுது. அது மட்டும் இல்லை, இவருக்கு கீழே இருக்கிற சின்ன சின்ன கூட்டங்கள் எல்லாமே இனி வரு வெளியில் வரப்போகுது. அதை ஒழிக்க போகிறோம், திருட்டை ஒழிக்க போகிறோம், கார் திருடுறதை ஒழிக்க போகிறோம், நகை கடைகளை உடைக்கிற எல்லாத்துக்குமே நாங்கள் ஒரு முடிவுக்கு வர போகிறோம்னு சின்ன சின்ன பார்ட்டிகள் எல்லாமே இனி ப்ராமிஸ் பண்ண போகிறாங்க இந்த எலெக்ஷனை வின் பண்ணுறதுக்கு. இது முழுக்க முழுக்க என்னுடைய தனிப்பட்ட கருத்து. உங்களுக்கு மாறுபட்ட கருத்துகள் இருக்கலாம். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.